வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக ஒரு நல்ல படைப்பு. கோவை சிறுவாணி சாலை, கோவை கொண்டாட்டம் எதிர்ப்புறமான தீத்திப்பாளையம் ரோடு, வேளாங்கண்ணி பேருந்து நிறுத்தம் அருகில் தெற்கு பார்த்த நாற்பது அடி சாலையில் வசதி படைத்தவர்கள் வாழ்கின்ற பகுதியில் நாற்பது அடி அகலம், எழுபத்தி நாலு அடி நீளம், ஆறே முக்கால் சென்ட் இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. இதன் அருகில் சாய்பாபா கோயில் பிரசித்தி பெற்ற இடம், சர்க்குரு பள்ளி அருகில் உள்ளது. பேரூர், ஈசா, காருண்யா செல்லும் இந்த இடத்திலிருந்து ஐநூறு மீட்டரில் இந்த இடம் அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை பதினோரு லட்சம் தான் சொல்கின்றார்கள். நேரடியாக பேசிக்கொள்ளலாம், குறைக்க வாய்ப்புள்ளது. பாருங்கள், வாருங்கள், நல்ல ஒரு வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.